Hello all, welcome to cooking Geetha. இன்றைக்கு மூன்றாம் நாள் பூஜை பிரசாதம் என்ன சமையலுங்கிறத பார்க்கலாம். புடலங்காய் போட்டு கூட்டு, உருளைக்கிழங்கு கறி, அப்புறம் வந்து வெங்காயம் வந்து கூழுக்கு தாங்க நறுக்கி வச்சுருக்கேன். இங்கே வந்து வெள்ளை கரைசல் வச்சுருக்கேன் பாயசத்துக்கு, கடலை மாவு பாயசம் கஞ்சி வச்சாச்சு. இங்கே கூழ் வந்து கேழ்வரகு கூழ் கிளறியாச்சு. இதுக்கு வெங்காயம் போட்டு பண்ண வேண்டியதை இங்கே கொண்டக்கடலை ஊற வச்சதை வேக விடணும். நைட்டே ஊற வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், இட்லிக்கு தான் அரைச்சிருக்கேன். அரிசி அரைச்சாச்சு, உளுந்து ஊடிட்டுருக்கு. அடுத்தது என்னென்ன சமையல் பார்த்தாலும் லெமன் சாதம் பண்ணியாச்சு, எள்ளு சாதம். எதுக்குன்னா இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்கோசரம் வச்சுருக்கேன். ஜீரக ரசம் பாருங்கள், எல்லாத்துக்கும் சாதம் ஆற வச்சுருக்கேன். வந்து பூஜையெல்லாம் முடித்தாச்சு. ஆரத்தி எடுத்து பூஜை கையை முடித்த கையோட ஆரத்தி எடுத்தாச்சு. இன்றைக்கி துர்க்கா இன்னையோட முடிஞ்சிச்சு. நாளைக்கு லட்சுமி. இன்றைக்கி 3 நாள் குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணி முடித்தாச்சுங்க பூஜையை. நாளைக்கு என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத நாளைக்கு காசு தாமரை காசில் நாளைக்கு பூஜை பண்ணுவேன். எல்லா வேலையும் முடித்தாச்சு. அடுத்தது வந்து என்ன சமையல் பாதியோடு நிறுத்தியிருக்கேன், அதை போய் பண்ணணும். பாருங்கள் கோலம், இன்றைய கோலம் வந்து இதுதான் மூன்றாம் நாள் கோலம். நல்லா முளைப்பாரி நல்லா சூப்பராக வளர்ந்து வந்திருக்குங்க. பாருங்கள், அடுத்தது வந்து சமைக்கிறதுக்கு மீதியை கண்டினியூ பண்ண போகலாம். இன்றைக்கி பூஜை ஃபுல்லாக நடந்ததெல்லாம் வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துங்க. அடுத்தது கூட்டு ரெடி பண்ணியாச்சு, அதுக்கு தாளித்து கொட்டணும். இங்கே நல்லா டீ போட்டு குடிச்சாச்சு. அப்புறம் ரசம், ஜீரக ரசம் ரெடி. அடுத்து உருளைக்கிழங்கு நறுக்கி வச்சுருக்கேன், அது காரம்லாம் போட்டு கறி பண்ணிடணும். ஃபுல்லாக சமையல் முடிச்சாச்சு. பாருங்கள், லெமன் சாதம், கூட்டு, கறி, அப்புறம் வந்து மகா நைவேத்தியம், கடலை மாவு பாயசம், எள்ளு சாதம். இதான் இன்றைய மூன்றாம் நாள் பிரசாதம். எல்லாம் ஃபினிஷ் ஆகிடுச்சு. நம்ம வாங்க அடுத்தது நம்ம சாயங்காலம் என்னென்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது, சுண்டல் என்னங்கிறத நம்ம பார்த்துருவோம். மாவுக்கு உப்பு போட்டு கரைச்சாச்சு. கொண்டக்கடலை வேக விடணும். நல்லா அலசி வச்சுருக்கேன். இங்கே வந்து புழுங்கரிசி சாதம் வச்சாச்சு. பாத்திரங்கள்லாம் தேய்ச்சி அடுப்பெலாம் தொடச்சி காலம்பர Routine work முடிச்சாச்சு. அப்புறம் பெருமாளுக்கு வந்து தனியாக ஒரு தீபம் ஏற்றி எள்ளு சாதம் நைவேத்தியம் பண்ணணும். அடுத்தது அதை போய் நம்ம பார்த்துருவோம் வாங்க. பாருங்கள், பெருமாளுக்கு ஒரு தீர்த்தத்தில் வந்து பன்னீர், பச்சை கற்பூரம், மஞ்சள் பொடி, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டிருக்கேன். துளசி இருந்தாலும் நீங்கள் போடுங்க, என்கிட்ட துளசி இல்லைனாலும் போடல. எள்ளு சாதமும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏற்றி விளக்கு ஏற்றியாச்சு. அங்கே வந்து பக்கத்தில் ஒரு தட்டில் 5 ரூபா காயின், ஏலக்காய், கிராம்பு, அதை வந்து பிரசாதமாக நைவேத்தியம் பண்ணி அந்த 5 ரூபா காயினை அப்படியே பீரோவில் எடுத்து வைங்க, செலவு பண்ணாமல் லாக்கரில் வச்சுருங்க. இந்த மாதிரி புரட்டாசி சனிக்கிழமை ரொம்ப விசேஷம்.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ வந்து சாயங்காலம் வந்து கோவிலுக்கு கிளம்ப போகிறேன். சாயங்காலம் 6 மணி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து நான் மறுநாளைக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைக்காய் போட்டு நாளைக்கு கறி, வெங்காயம் வத்த குழம்பு ரெடி பண்ணலான்னு பிளான் போட்டு நறுக்கி வச்சாச்சு. சாயங்காலம் சுண்டல் வந்து வெள்ளை கொண்டக்கடலை சுண்டல் பண்ணியாச்சுங்க. அடுத்தது வந்து இங்கே மேலே வந்து மடி போட்டிருக்கேன். அதாவது எப்போதுமே பூஜை பண்ணும்போது மடி போட்டு பண்ணுறத வழக்கம். இந்த கோவிலுக்கு வந்தாச்சு. இந்த பொண்ணுக்கு கால் அலம்பி மஞ்சள் குங்குமம் வச்சு எல்லாம் சுவாசினி பூஜைங்கிறது சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம அம்பாலாக பாலித்து நம்ம பண்ணுறதுங்க. வந்து எப்போதுமே இங்கே வருஷம் வருஷம் அந்த குழந்தைங்களுக்கு இங்கே நடக்கும், சூப்பராக இருக்கும். இதுக்குன்னே தனியாகவே செப்ரேட்டாக ஒரு நாளைக்கு வெள்ளிக்கிழமையில் ஒதுக்கி சுவாசினி பூஜை பண்ணுவோம். இப்போ நானும் வந்து எல்லாேருக்கும் கால் அலம்பி எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். பூஜை முதல்ல வந்து கால் அலம்பிட்டு சந்தன குங்குமம் வச்சு அப்புறம் அச்சதை போட்டுட்டு பூவை போட்டு எல்லோரும் வந்து நமஸ்காரம் பண்ணுவோம். இது வந்து நான் ஒரு பாக்கியம் தாங்க எங்களுக்கு இந்த கோவிலில் ஒரு கிடச்சிது. இதில் காமாட்சி அம்மன் கோயில் இருக்குது, அங்கே வந்துட்டு அங்கே கொலு வச்சுருக்காங்க இந்த வருஷம்தான். அங்கே பெருமாள் இருக்குது. இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால பெருமாளையும் பார்த்துட்டு அங்கே வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு அலங்காரம் பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து மீனாட்சி அலங்காரம், அம்பாளுக்கு வந்து மீனாட்சி நேத்திக்கு வந்து மாரியம்மன் அலங்காரம் நேத்திக்கு பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்தாச்சு வீட்டுக்கு வந்து தோசை ஊற்றி ஒரு சாம்பார், வெங்காயம் இல்லாமல் அரைச்சி ஊற்றி ஒரு சாம்பார் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து எல்லா அடுப்பையும் தொடச்சி எப்பவும் போல் எல்லா வேலையும் பண்ணணும். பாருங்கள், சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சாச்சு. சாப்பிட போகிறோம். சாப்பிட்டதுக்கப்புறம் பெருக்கி தொடச்சாயிட்டிருக்கு. அடுத்தது அதுக்கப்புறம் மீதி சாதம் நிறையா மிஞ்சி போய்டுதுங்க தினமும். அதனால் வாசலில் நாய்க்குட்டி நிறையாவே இருக்குது. பைரவர் அவருக்கு வந்து அதை போட்டுறது. இப்போ ஓடி வரும் பாருங்கள்.
எங்கே உன் ஃப்ரெண்டு காணோம்? உன் ஃப்ரெண்டு எங்கே?
சாப்பிடு, பொறுமையாக சாப்பிடு. வந்துட்டு வாங்க வாங்க. இவ்வளோ பாத்திரங்கள் கிடக்கெல்லாம் தேய்ச்சி எல்லாம் பண்ணியாச்சு. கோலம் போட்டு புதுசாக வேறு கோலம் மாற்றி போட்டுட்டாங்க. கோலமெல்லாம் போட்டு அந்த இருக்கிற பூவெல்லாம் எடுத்து மறுநாளுக்கு என்ன தேவையோ எல்லா ஒர்க்கையும் முடித்தாச்சு. இந்த vlog இதோட முடிச்சிருக்கேன். நாளைக்கு 4ஆம் நாள் பூஜை பிரசாதம் அதில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய், குட் நைட்.